ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த டேட் வந்து யாருக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கும் குறிப்பாக chennai super kings ஃபேன்ஸுக்கும் வந்து மறக்க முடியாத ஒரு டேட்டாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு கிரிக்கெட் ஃபேனாகவும் சரி, ஒரு ஃப்ரான்ச்சைசி ஃபேனாகவும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, இதுக்கப்புறம் வரப்போகிற மேட்சஸும் சரி, இந்த மாதிரி ஒரு மேட்ச்சு இனிமேல் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு டவுட்டு தான். ஏன்னா அவ்வளோ எமோஷன்ஸு, அவ்வளோ ஒரு ட்ராமா, ஸோ எல்லாமே கலந்த ஒரு பயங்கரமான பெர்ஃபெக்ட் சினிமாடா அந்த மேட்ச்ன்ற மாதிரி இருந்த ஒரு மேட்ச் தான் அந்த match. So Chennai Super Kings versus Gujarat Titans ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு finals, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் அந்த மேட்ச் எப்படி பார்த்தேன் அப்படின்றத வந்து நான் ஒரு கதையாக சொல்ல போகிறேன். லாஸ்ட் இயர் வீடியோ போட்டிருப்பேன், பட் இருந்தாலும் இந்த டேட்டை தாண்டி போகும்போது வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து மறக்க முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோவில் அந்த லாட் ஆஃப் ட்ராமா, எப்படி சென்னை உள்ளே வந்தாங்க, முதல்ல பிளே ஆஃப் எப்படி அந்த டீம் வச்சுட்டு போனாங்க, நிறையா அந்த ஓட்டையோடஸ்லாம் தாண்டி பிளே ஆஃபில் நடந்த ட்ராமா, அதுக்கப்புறம் ஃபைனலு ஃபைனல் நடந்த அந்த மூணு நாள் ட்ராமா எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கதையை கேட்க போகிறீங்க. ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல். ஸோ அந்த ஐபிஎல் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சு. எம்எஸ் தோனி அவர்களுக்கு இதுதான் கடைசி சீசனான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே தோனி எந்த கிரவுண்டுக்கெலாம் போனாரோ எல்லா பக்கமே அவருக்கு பயங்கரமான வரவேற்பு கிடைச்சிது. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப என்ன சொல்கிறது, ஆப்போசிட் டீமு ரொம்ப வந்துட்டு ஒரு எதிரி அப்படின்னு சொல்ல போகிற வான்கடேலேயே மும்பையிலேயே கிட்டத்தட்ட ஃபுல்லாக மஞ்சளேன்னு தான் இருந்தது கிரவுண்டு. இன்ஃபேக்ட் ஆர்சிபியில் கூட வந்துட்டு போன வாரம் இந்த தடவையும் ஆஃபீஸாக இருந்துச்சு. லைக் போன வருஷத்துலேருந்து ஃபுல்லாக வந்துட்டு எல்லோவாக தான் இருந்துச்சு. அது மாதிரி வந்து தோனி கடைசி சீசன்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை, பட் அவரை தவிர எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால வந்துட்டு அந்த ஒரு எமோஷன் பயங்கர ஹையாக வந்து சுற்றிட்டு இருந்து ஹோல் சீசன் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லும்படி வந்துட்டு எந்த ஒரு பயங்கரமான பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு பவுலரும் டீமில் இல்லை. பேட்ஸ்மேன் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலுமே டீமில் அந்த ஒரு இம்பாக்ட் பவுலர்னு பார்த்தீங்கன்னா பத்திரானா அவர் ஆன் அண்ட் ஆஃபாக இருப்பார். தீபக் சாகரும் பெருசாக ஃபார்மில் இல்லை, அவர் இன்ஜுரின்னு சொல்லிட்டு ஓடிடுவார். ஸோ அந்த மாதிரி நிறையா சிக்கல்களுக்கு நடுவில் ஃபீல்டிங்கும் வந்துட்டு அப்பப்போ கேட்ச் விடுவாங்க. தீக்ஷனான்னு ஒருத்தர் இருக்கிற பார்த்தீங்களா, இவர் இந்த வரேன் நான் அப்புறமா அதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை தாண்டி நம்ம வந்து லீக் ஸ்டேஜஸில் சிஎஸ்கே வந்து செகண்ட் பிளேஸில் வந்துட்டு முடிச்சிருந்துச்சு. எனக்கு திரும்பி பார்க்கும்போது அதே ஷாக்கு, எப்பட்றா இந்த டீம் வச்சுக்கிட்டு லீக் ஸ்டேஜில் வந்து செகண்ட், அதுவும் குஜராத்துக்கு கீழே நம்ம முடிச்சுமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி வந்துட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக தக்கி முக்கி வந்து பிளே ஆஃப்ஸ் போயிடுறோம். போனதுக்கப்புறம் நம்மளோட ஃபஸ்ட்டு அந்த ஃபைனல் குவாலிஃபை மேட்ச்சில் வந்து குஜராத்தை வந்து மீட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து தோனி அவர்கள் மையம் ஸ்கெட்செல்லாம் போட்டு பாண்டியா தூக்குவார் இல்லையா, அதெல்லாம் இன்னும் மைண்ட்லேயே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சு அந்த மேட்ச் ஒரு ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சதுக்கப்புறம் we are into the finals. நம்ம யார் கூட மேட்ச் ஆட போகிறோம் அப்படின்றத வந்துட்டு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்போம். போன சீசனுமே மும்பை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மாதிரி லேட்டாக ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே வந்து பிளே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஹையாக ஆன்டிசிபேட் பண்ணது சென்னை மும்பை கிளாஷ் மாதிரி வருமா அப்படின்றது தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து மும்பை வந்து லக்னோ போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டெஃபினட்டாக டே சென்னை மும்பை ஃபைனல்ஸ்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. அதுக்கு நடுவில் திருப்பியும் குஜராத் போய் மும்பையை போட்டு தள்ளிட்டு திருப்பியும் அவங்களும் ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு final stage has been set for the match. So எல்லா எமோஷன்ஸும், அதுவும் குறிப்பாக தோனி ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஐயோ கடைசி மேட்ச்டா அவ்வளோதான் காலி, தயவு செஞ்சு கப் வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கர ஹை ஆன் எமோஷனாக வந்து இருந்த டைமு. ஸோ மேட்ச் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதுவுமே நடக்கலை, ஃபுல்லாக மழை பெஞ்சு நாசம் பண்ணிடுது. அப்போ வேறு பயம் வேறு, என்னது ஓகே மழை பெய்யுதா, மழை பெஞ்சா என்ன ரூல்ஸு, அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கும்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் எந்த டீம் வந்து டாப்பில் இருக்கோ அந்த டீமுக்கு கப்பு கொடுத்துருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எவனோ சொல்லிட்டு ஐயோ போச்சுடா இது என்னடா இது சுத்தமாக வந்துட்டு போங்காட்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு கவலைப்பட்டுட்டு ஃபைனலாக அந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு ஃபுல்லாக வந்து, அதாவது முந்தா நேற்று மீன்ஸ் இருபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சு ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி விட்டுருச்சு. நிறைய பேர் இங்கேருந்து வந்துட்டு ஆக்சுவலாக கிரவுண்டு டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே கிடச்ச பஸ் ஸ்டாண்டில் கிடச்ச இடத்துல படுத்து அடுத்த நாள் மேட்ச் பார்க்க வந்து வந்திருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட பிளேயர்ஸ் மட்டும் இல்லை ஃபேன்ஸுக்கும் அவ்வளோ. நாங்களும் டிவியில் பார்க்கறது ஓகே தான். இன்ஃபேக்ட் நாங்களும் பிளான் பண்ணியிருந்தோம் டிக்கெட் கிடச்சா வந்து போயிடலாம் அகமதாபாத்துக்கு, கொஞ்சம் அங்கே டிக்கெட் ரேட் கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதுவும் நடக்கல. எனக்கு தெரிஞ்சவங்க கூட அங்கே போயிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து அங்கே போய் ரூம் எடுத்து தங்கி இதாகட்டும் எல்லாமே டீம் மேனேஜ்மெண்ட்லேருந்து பிளேயர்ஸ்லேருந்து எந்த பக்கம் ஃபேன்ஸ்லேருந்து டெலிவிஷன் ஆர்கனைசர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்கிறது ஒரு நெயில் பைட்டிங் மாதிரி தான். அடடா அடுத்த நாள் மேட்ச் போஸ்ட்போன் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு திருப்பியும் அடுத்த நாள் பார்த்தா அடுத்த நாளும் வந்துட்டு மழைக்கான வரைக்கும் பயங்கரமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் டாஸ்லாம் போடப்பட்டு நல்ல வேலையாக தலை அந்த அந்த பக்கம் அந்த டைம் கேப்டன் இருந்தா இல்லைங்களா, டாஸ் ஜெயிச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறோம்ப்பா மழை வர்ற மாதிரி இருக்குது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு so first thing gone in favour வந்து அந்த டாஸ் தான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் திருப்பியும் குஜராத் பேட்டிங்க்கு வராங்க. அந்த என்டையர் சீசனில் போன சீசனில் கிட்டத்தட்ட கில் பார்த்தீங்கன்னா எட்நூறு ரனுக்கு மேலே அடிச்சிருந்தா, அப்படி பயங்கரமான வெறித்தனமான ஃபார்மில் இருந்தார். கிட்டத்தட்ட அதுக்கேற்ற மாதிரி வந்து கில்லும் சஹாவும் பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணாங்க ரெண்டு பேருமே. நல்ல வேலையாக வந்துட்டு நல்ல வேலையாக கிட்டத்தட்ட சஹாவோட கேட்சை தீபக் சார் எங்கே முதல் ரெண்டாவது ஓவர்லேயே விட்டுருவார். ஸோ நிறையா அது மாதிரி நடக்கும். ஃபைனலி அதுக்கப்புறம் வந்துட்டு ஜட்டு போட்டு ஜட்டுவே ஒரு ரன் அவுட் விடுவார். ஆக்சுவலாக பந்தை போட்டு பிடிக்காம வெறும் கை ஸ்டெம்பில் அடிச்சு அதுக்கப்புறம் அடுத்து ரெண்டு அதுலேருந்து ரெண்டு பாலுக்கு அப்புறம் அந்த ஒரு ரன் அவுட் அடிப்பார், அதுவும் வந்து ஸ்டெம்பில் படாது. நிறைய விஷயங்கள் மாறி மாறி போயிட்டே இருக்கும். தீபக் சார் திருப்பி ஒரு கேட்சை வந்து பவுலிங் போடும்போது காட்டன் பால் விடுவார். ஸோ நிறையா போயிட்டு இருந்த டைமில் அந்த ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ வந்து எனக்கு தெரிஞ்சு தலை அந்த ஸ்டெம்பிங் தான் அடிப்பார்னு நினைக்கிறேன். நாங்கள் கரெக்டாக அப்போது எங்கள் ஸ்டுடியோலேருந்து கிளம்பி ஒரு ரூஃப் டாப் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இருந்தோம். இன்னொரு அண்ணா இருந்தாங்க ஆக்சுவலாக பிரசாந்த் அண்ணான்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கூட சேர்ந்து மேட்ச் பார்க்கலாம்னு பிளான். ஸோ நாங்கள் அப்படியே வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு நானும் ரிஷியும் தான் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த மாதிரி ஸ்கோர் அப்படியே பார்த்து போயிட்டு இருந்தோம் மேட்ச். அப்போ தான் வந்து தலை ஸ்டெம்பிங் பண்ணி விட்டு கில்ல வந்து அமுச்சு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒரு மாதிரி பொறுமையாக இன்னிங்ஸை வந்து செட் பண்ணிட்டுருந்தாங்க சாய் சுதர்ஷ் சாய் சுதர்ஷனும் சஹாவும். சஹா நிப்பாட்டுற மாதிரி தெரியல, அவர் பாட்டு சிக்ஸ் ஃபோர் அடிச்சுட்டே இருந்தார். எனக்கு முக்கியமாக அந்த மேட்ச்சில் வந்து எனக்கு ஆன கடுப்பே எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரன்னு ஓகே ரன்னு கூட போதும் விட்டுருங்க பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா, இந்த தீக்ஷனா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து எப்பா என்னப்பா பண்ணுற, அவனுக்கு நாலு ஓவர் உனக்கு போட்டு அமுச்சு விடுங்கப்பா வெளிலன்ற மாதிரி. கிட்டத்தட்ட நான் அன்றைக்கி ஹைலைட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். திருப்பியும் பார்க்கும்போது ஹைலைட்ஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஆறு பவுண்ட்ரி, ஆறுமே பிடிச்சிருக்க முடியும்னு நான் சொல்ல வரும்ல, அட்லீஸ்ட் இந்த ஆறில் ஒரு மூணு பவுண்ட்ரி சேவ் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு எல்லாமே படுத்து படுத்து உருள்றாரு, அது பாட்டுக்கு போகுது, ஓடவும் இல்லை, ஐயோ அப்படின்னு ஆகி கடைசியாக வந்து ஓரளவுக்கு இதாச்சு. கிட்டத்தட்ட போட்டு சாய் சுதர்ஷன் காட்டு காட்டுன்னு காட்டி விட்டார். அவர் கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் ரன் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் யார் போட்டாலும் அடிக்கிறாங்க, பத்து ரன்னா போட்டாலும் அடி, இந்த பக்கம் தீபக் சார் போட்டாலும் அடி, அந்த பக்கம் தேஷ்பாண்டே அப்போ வேறு ஒரு மாதிரி வேறு ஃபார்மில் இருந்தார், அவர் போட்டாலும் அடின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதில் ஒரு ஃபுல் டாஸ் வேறு போட்டு கொடுப்பாரு தீக்ஷனா. ஸோ ஃபைனலி அப்படி இப்படின்னு பயங்கரமாக ஆளாளுக்கு அடிச்சு போட்டு கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் அண்ட் சாரி எனக்கு மறந்து போச்சு டூ டுவெல்லா என்னமோ அப்படின்னு அதை அதை அடிப்பாங்க நினைக்கிறேன் குஜராத். முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி ஹோப் அவுட்டு. ஸோ நாங்கள் அந்த ரூஃப் டாப் ஹோட்டல் வந்துட்டோம், வந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். முடிச்சதுக்கப்புறம் சரி கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம், அதுக்குள்ளே அடுத்த ஹாஃப் ஆர்மிக்குள்ளே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போகும்போது சரி பார்ப்போமே இங்கேயே பார்ப்போம், போய் என்ன பண்ண போகிறோம், நிறைய பேர் இருக்காங்களா சும்மா எல்லோரும் சேர்ந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு டுகெதர் குரூப் மாதிரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். வராங்க, திருப்பியும் சென்னை பேட்டிங் வராங்க, கான்வே ஒரு டூ வராங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போயே ஹோப் போயிடுச்சு, நீ இனிமேல் அடிக்க போகிறது இல்லை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரெண்டு பாலா மூணு பாலா ஆடுவார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் அடிப்பார். சரி ஓகே பரவாயில்லையே அப்படி பிரைட்டாக ஆரம்பிக்கிற அப்படின்னு பார்த்தா மழை வேறு வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு ஐயோ போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட மணி ஆகும் ஒம்போதரை ஆச்சு, சாரி பத்தாச்சு, பத்தரை ஆச்சு, பதினொன்று ஆச்சு. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆ இந்த பிச்சஸ் பீயிங் இன்ஸ் இன்ஸ்பெக்டடு, அடுத்து வந்துட்டு அடுத்த அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் ஹாஃப் அன் ஹவர் வரும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்குன்னா கடுப்பு, ஐயோ தூக்கம் வருதுடா, என்னடா மேட்ச் ஆரம்பிப்பீங்களா ஆரம்பிக்க மாட்டீங்களா, முடியுமா முடியாதா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்க்கும்போது ராயுடு வேறு கிரௌண்டில் சுற்றிட்டு இருப்பார். ஏய் என்னடா கரெக்டாக பார்க்குறீங்கன்னா வேலையெல்லாம் என்ன தண்ணி தேங்கி நிற்கிது துறைங்கடாதுன்னு சொல்லிட்டு அவர் பாருக்கு அந்த பக்கம் அவர் வேலையை பண்ணிட்டு இருப்பார். So finally after all those things பிச்செல்லாம் வெட்டாக இருந்தது, அதெல்லாம் என்ன பண்ணலாம் கொட்டி என்னமோ பண்ணி ஃபைனலாக வந்து பன்னெண்டு மூணுக்கும் நம்ம மேட்ச் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நிஜமாவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது சரி தூங்கிடலாம் கம்முன்னு மேட்ச் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், நடந்தாலும் சென்னை ஜெயிக்காது நம்ம தூங்கிடலாம் அப்படின்னு நான் மைண்டில் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேலை one of the best decisions decisions நான் வந்து தூங்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு கான்வே வந்து அடி, கெய்க்வாத் வந்து அவர் பக்கம் சிக்ஸ் ஃபோர்லாம் அடிப்பார். முக்கியமாக கான்வே அந்த சீசன் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட பயங்கரமாக ஆடிருப்பார், கிட்டத்தட்ட அறுநூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சிருப்பார் நினைக்கிறேன் அந்த இதில். ஸோ ஃபைனலாக கான்வே ஒரு அடி அடிக்க, கெய்க்வாத் ஒரு அடி அடிக்க, ஒன் டவுனில் வந்த தூபே அவர் என்ன அது ஒரு முக்கியமான மேட்ச் அடிக்கவே மாட்டார்னு நினைக்கிறேன். நல்ல வேலை அது ரெண்டு சிக்ஸு ரஷீத் கான் அடிச்சது. ஸோ அப்படி வரவங்களாம் அடிக்க, ரஹானே அம்மா பியூட்டி அப்பா சாமி ஓ செம. ரஹானே ஆக்சுவலாக போன சீசன் வந்துட்டு ஒரு ஒண்டருங்க, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை இல்லையா. ஃபைனல்ஸ்லேயும் வந்துட்டு செமையான ஷார்ட்ஸ் வந்தாலும் ஒரு சிக்ஸ் போவோம், ஸ்ட்ரெயிட்டில் ஒன்று ஸ்ட்ரெயிட்டில் ஒன்று அடிப்பார் சிக்ஸு, பா வேறு லெவல் ஷாட்டு. ஸோ அவர் ஒரு பக்கம் அங்கே அடிக்க, எல்லாருமே எல்லாருமே இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு ஒவ்வொரு பிளேயர்கிட்ட இருந்தும் இருக்கும். அந்த ஃபைனல்ஸில் வரவங்க எல்லாருமே ஓகே செமையான ஒரு நாக் ஆட்டு போயிடுவாங்க.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்துட்டு இப்போ மேட்ச் எப்படி போச்சு, சிஎஸ்கே தோத்துரு கன்ஃபார்ம் வாய்ப்பே இல்லாங்கும்போது தான் நம்ம தூபே ரெண்டு சிக்ஸ் அடிப்பார் ரஷீத் கானை. அடிச்சதுக்கப்புறம் தான் ராயுடு அந்த பக்கம் அடுத்து மோஹித் சர்மா ஓவரில் வந்துட்டு ஒரு ஃபோரு, ஒரு சிக்ஸு, மறுபடியும் ஒரு ஃபோரு ஒன் ஒன்று அடிப்பார், மறுபடியும் ஒரு சிக்ஸு, கிட்டத்தட்ட மேட்சை வந்துட்டு சிஎஸ்கே பக்கம் திருப்பி விட்டுருவாரு. ஆ அவ்வளோதான் சிஎஸ்கே ஜெயிக்க போதுடா, கப்பு நம்மளுதுடா அப்படின்னு பார்த்தா அவர் அவுட் போயிடுவார். திருப்பியும் தலை வருவார். தலை வந்து மொதல் பால்லே அவுட்டு போச்சுடா காலி அப்படின்னு பார்க்கும்போது ஃபைனலாக கடைசியில் நம்ம ரவீந்திர சிங் ஜடேஜா தலைவா ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தூதுவன் வந்தார். தூதுவன் வந்து அது வரைக்கும் எல்லாரும் ஜடேஜாவை வந்துட்டு அவுட் ஆகு ஜடேஜா, அவுட் ஆகு ஜடேஜான்னு சொல்லிட்டு அவரை திட்டி, தோனி வரணும் பேட்டிங்னு சொல்லிட்டு அவர் வெளியே போ போன்னு சொல்லி அவரும் சில டைம் கடுப்பாகி அந்த சோஷியல் மீடியாவில் அந்த போஸ்ட் எல்லாம் போட்டு கீப் காம் கர்மா பற்றிலாம் என்னமோ போட்டு விட்டு மற்ற பிளேயர்ஸ்கிட்ட கூட சொல்லி அப்பப்போ ஃபீல் பண்ணி அப்படி இருந்து கடைசியாக அவர் வந்து பேட்டிங் ஆடும்போது எப்பா அவுட் ஆயிராத அவுட் ஆயிராத தயவு செஞ்சு அடிச்சிரு ரன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ஜடேஜாவை பார்த்து சொல்ல, ஸோ அந்த கடைசி ஓவரில் சீரியஸாக எனக்கும் அந்த நம்பிக்கையே இல்லை. மோஹித் சர்மா போட ஜடேஜாலாம் ஆடும்போது சரி எப்படியும் அடிக்க மாட்டார் போச்சுது காலி தான் அப்படிங்கும்போது தூபே சைக்கிள் இருந்தார் ஆக்சுவலாக. ஸோ தூபே இருக்கிற வரைக்கும் சரி வாய்ப்பு இருக்குப்பா, அதோ அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா ரெண்டு ஒரு பால் டாட்டு, அடுத்த சிங்கிள், மடிய சிங்கிள், அப்புறம் மடிய சிங்கிள்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த ரெண்டு பாலுக்கு பத்து ரன் நிற்கும் போது இவர் ஸ்ட்ரைக்கா முடிஞ்சது, அவ்வளோதான் சிஎஸ்கே காலின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அழுகுற மாதிரி போயிடுச்சு. தோனி வேறு தலையை தொங்க போட்டு இப்படியே கொண்டு இருந்தார் இல்லைங்களா. ஸோ அந்த அஞ்சாவது பால் சிக்ஸ் அடித்ததே என்னால் நம்பவே முடியல. அடிச்சோன்னா அப்படியே பேன்னு பார்த்துட்டு இருந்தேன். சந்திரமுகி அந்த வடிவேல் அவர் மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தேன். சிக்ஸா, அப்படியா, ஜடேஜாவா, எப்பா நீயாப்பா அடிச்ச அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கடைசி பால் ஒரு சின்ன ஸ்பார்க் இருந்ததுங்க. ஏன்னா வந்துட்டு பாண்டியா வந்து ஒன்று காதில் ஊத, அந்த பக்கம் நெஹ்ரா அங்கேருந்து ஒரு தூது அனுப்ப, கிட்டத்தட்ட மோஹித் சர்மாவே போட்டிருந்தாங்க ஒழுங்காக போட்டிருப்பாரு. இத்தனை பேர் வந்து காதில் ஒவ்வொன்று ஊதி கடைசியில் அவருக்கு என்னடா போடுறது, நான் என்ன பண்ணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி கடைசியாக வந்து அந்த அஞ்சு பாலும் கிட்டத்தட்ட நல்ல பால் தான். அந்த போட்ட அஞ்சு பால் கடைசி பால் மட்டும் தான் அந்த லூஸ் பால் போட்டிருப்பாரு. அதாவது வே கை வேத்து வந்துச்சான்னு தெரில. என்னமோ நமக்கு அது நல்லா தான் அமைய கொஞ்சம் ஒரு லோ ஃபுல் டாஸ் மாதிரி ஒன்று போட, அது கரெக்டாக அந்த பக்கம் பின்னாடி அடிச்சு விட ஃபோர் போகன்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த இது ஒரு கத்தி ஆட்டத்தை போட சொல்லிட்டு சுற்ற ஆரம்பிச்சார் ஜடேஜா. ஸோ ஃபைனலி அப்படியே அங்கே ஒரு ரவுண்டு சுற்ற தூபே அந்த பக்கம் வந்து ஸ்டெம்பெல்லாம் பிடி என்ன பண்ணுறது தெரியுமா அவர் கத்திட்டு ஓட அப்படியே கிரவுண்ட் ஒரு சுற்றி சுற்றிட்டு தலையை வந்து ஒரு தூக்கு தூக்குனார் பாருங்க. சாரி தலை இல்லை, தலை ஜடேஜா ஒரு தூக்கு தூக்குனார் பாருங்க. இது சொல்லும் போதே எனக்கு இன்னும் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் லைட்டாக கலங்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்த தினம் தான் இன்றைக்கி. ஸோ மேபி அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து இதுக்கப்புறம் நிறைய மேட்ச் பார்க்கலாம், ஆப்வியஸாக மேட்ச் பார்க்க தான் போகிறோம், நிறையா வரதான் போகுது. ஆனால் இந்த மேட்ச் மாதிரி ஒரு ட்ராமா ஒரு சினிமா திருப்பி இன்னொரு மேட்ச்சில் அமையுமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ராயுடோட கடைசி மேட்ச்சு யாருக்கு தெரியும், அந்த மேட்ச்சில் தலை ஒரு கடைசி மேட்சாக கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நிறையா எமோஷன் சுற்றிட்டு இருந்துச்சு. மேட்ச் நடந்து முடிஞ்சு அது மாதிரி ஃபஸ்ட் நாள் நடக்கணும் நடக்காமல் செகண்ட் நாளும் வந்துட்டு மழை பெஞ்சு போயிடுவோம்னு நினைக்கும் போது திருப்பியும் மழை நடந்து மேட்ச் நடந்து சிஎஸ்கே பதினஞ்சு ஓவரில் நூற்றி எழுபதெல்லாம் இவங்க அடிப்பாங்களான்னு பார்த்து அவங்க அதை சேஸ் பண்ணி அடிச்சு, so the best match I ever watched. So இதுக்கப்புறம் நான் பார்க்க போகிறது அந்த மாதிரி மேட்ச்லாம். So super some memories. So yeah, that's it for today. என்னுடைய நாளை மற்றும் சந்திக்கிறேன். Thank you, bye.